இந்த செடியை பார்த்துருக்கீங்களா? இதுதான் long pepper, piper longum, திப்பிலி, பிப்பாலி. இது ஒரு மருத்துவ குணம் உள்ள செடின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணும் சேர்ந்த கலவை பேர் தான் திரிகடுகு. திப்பிலி சளி, இருமல், தொண்டை புண், அஜீரண கோளாறு எல்லாத்தையும் குணப்படுத்தும். பிப்பலி ஆஸ்மாவுக்கு நல்ல மருந்து. முடி வளர்ச்சிக்கு உதவுறதால ஹேர் டானிக்காக யூஸ் பண்ணுறாங்க. வயிற்றுப்போக்கு, வயிற்று வலியை குணப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் திப்பிலி. ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வைக்குங்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. மஞ்சள் காமாலை போன்ற கல்லீரல் நோய்கள் வராம தடுக்குது. பாக்டீரியா தொற்றுக்கு எதிராக போராடுற திப்பிலி எடையை குறைக்கவும் உதவுது. திப்பிலியை நெய்யில் கலந்தும் சாப்பிடலாம், பாலில் கலந்தும் சாப்பிடலாம். குறிப்பிட்ட அளவை விட ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. அப்படி ரொம்ப நாள் தொடர்ந்து சாப்பிட்டா நெஞ்செரிச்சலும் அசிடிட்டியும் ஏற்படுத்தும். நாம் எல்லாருமே சின்ன வயசுல இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி காம்பினேஷனை சாப்பிட்ருப்போம்னு நினைக்கிறேன். ஞாபகம் இருக்கா?